Welcome to Aru Murugaofficial YouTube channel. இது 2-3 நாளைக்கு முன்னாடி எடுத்த வீடியோ தான். எங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லோரும் சேர்ந்து களக்காடு பொருட்காட்சிக்கு தான் கிளம்பி போகிறோம். ஃபேமிலினா என்னோடய மைனி ஃபேமிலி, அப்புறம் என்னோடய நாத்தனார், என்னோடய கொழுந்தன் அவங்களோட ஃபேமிலி தான். காரில் வந்து என்னோடய நாத்தனார் அப்புறம் என்னோடய மைனியோட பசங்க எல்லாத்தையும் கூட்டிகிட்டு தான் களக்காடுக்கு தான் கிளம்பி போயிட்டுருக்கோம். களக்காடில் தான் பொருட்காட்சி போட்டிருந்தாங்க. அதனால் காரில் மெல்ல கிளம்ப ஆரம்பிச்சாச்சு. ஒரு 7 மணிக்கு தான் கிளம்புனோம்.
வந்தாச்சு.
எங்க நான் பேங்க்ல உட்காந்து அப்படியே வாங்க.
போகிறோம். களக்காடு ஃபுல்லாக நல்லா கூட்டமாக இருந்தது. எப்போ பார்த்தாலுமே கூட்டமாக தான் இருக்கும். இது பொங்கல் முடிஞ்சும் கூட்டமாக தான் இருந்துச்சு. அப்படியே மெல்ல அப்படியே களக்காடையும் வேடிக்கை பார்த்துட்டே கிளம்பியாச்சு பார்த்துக்கோங்க. நாங்கள் போகிறோம். அங்கே எங்கள் மைனி அப்புறம் எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்க என்ன முன்னக்கூட்டியே பைக்கில் வந்துட்டாங்க. பொருட்காட்சி பார்த்தது தான் குட்டீஸ் ஒரே சவுண்டு, பொருட்காட்சி வந்தாச்சு பொருட்காட்சி வந்தாச்சுன்ட்டு. அவங்களுக்காக தான் நாங்கள் மெனக்கிட்டு கூட்டிகிட்டு வந்தோம். எல்லாருக்குமே ஃபுல் ஹாப்பி பார்த்துக்கோங்க. வாங்க மெல்ல உள்ளே போகலாம் அப்படின்ட்டு மெல்ல நடக்க ஆரம்பிச்சிட்டோம். பார்த்தா அங்கே தான் மைனி வெயிட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கேன் அப்படின்ட்டு தேடுறோம் அவங்கள. பார்த்தா தள்ளி ஒரு இடத்துல உட்காந்துருந்தாங்க அப்படின்ட்டு நாங்கள் சரி அவங்க உட்காந்துருக்காங்களே அப்படின்ட்டு ஃபுல்லாகவே வீடியோ எடுத்துகிட்டே அப்படியே போயிட்டு இருந்தோம். என்னெல்லாம் இருக்குது அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தோம். அப்புறம் அங்கே மைனி அப்புறம் அண்ணெல்லாம் உட்காந்துருந்தாங்க. அப்புறம் அங்கே அந்த ஒரு பெரிய ராட் இருந்துச்சு, அதையும் பார்த்துட்டு இருந்தோம். அவங்க சின்சியராக பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் வீடியோ எடுக்கிறது கூட தெரியாமல் அப்படி என்ன தான் பேசினாங்க அப்படின்ட்டு நான் கேட்கவே இல்லை. நான் சின்சியராக ஒரு பக்கம் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே வாங்க போய் இது என்னது ராட்சச பலூன் மாதிரி ஒன்று இருந்தது. அதில் அவளை ஏற்றி விட்டு இறக்கி விட்டுட்டு அப்படியே அதிலே கொஞ்ச நேரம் அங்கேயே உட்காந்துட்டோம். பக்கத்தில் நிறைய கீ செயின்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. அதில் பேர் எழுதுறது, ரிங்கில் பேர் எழுதுறது அப்படின்லாம் இருந்துச்சு. அது சும்மா எடுத்து பார்த்தோம். ஆனால் ரொம்ப விலை அதிகம்னு சொல்லியிருந்தாங்க. நம்மளாம் பார்க்குறத விட சரி. நிறைய ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. எல்லாத்தையும் பார்த்தோம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு எனக்கு பிடிக்கல. வாங்கினோம், ஆனால் டேஸ்ட்டு பிடிக்கல. எனக்கு ரொம்ப பிடிச்சது ஜிகர்தண்டா தான். அது அதுலேயே இல்லை. சரி எல்லாத்தையும் ஒரு வீடியோ மட்டுமே எடுப்போமே அப்படின்ட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன் பார்த்துக்கோங்க.
அப்புறம் சுற்றி சுற்றியே வயிறு பசிக்க ஆரம்பிச்சிட்டு சரி ஸ்நாக்ஸ் வாங்கலாம் அப்படின்ட்டு போய் ஸ்நாக்ஸ் செக்ஷனில் போய் பார்த்தா அங்கே பெரிய டெல்லி அப்பளம் இருந்துச்சு. அதை எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று வாங்கியிருந்தாங்க. நான் வந்து எல்லாத்துலேயுமே டேஸ்ட் மட்டும் பார்த்தேன். எனக்கு ரொம்ப ஆயில் ஃபுட்டு பிடிக்காது அப்படின்ட்டு எல்லாமே ஓரளவு தான் டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. வடைபாவு, அப்புறம் நூடுல்ஸ், அப்புறம் கார்ன், அதுக்கப்புறம் காளான் எல்லாமே வாங்கியிருந்தாங்க. எல்லாத்துலேயும் ஒரு ஆர்டர் போட்டுட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஒரு ஒரு ஆர்டர் வர்றதுக்கும் 10 நிமிஷம் ஆச்சு. ஒரு ஆர்டர் வருது, அதுக்குள்ளே அதை காலி பண்ணி மொத்தமாக ஒரு ஃபோட்டோ எடுக்கலான்ட்டு பார்த்தேன். அதுக்குள்ளே வளைச்சி கட்டி எல்லாம் சாப்பிட்டாச்சு பார்த்துக்கோங்க. சாப்பிட்டு முடிக்க முடிக்க தான் அடுத்தடுத்து வந்துட்டு இருந்துச்சு. அதையும் ஒன்று ஒன்றா வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்புறம் பக்கத்தில் பேய் ஹவுஸ் இருந்துச்சு. அது சரி உள்ளே போய் ட்ரை பண்ணி பார்ப்போம் உள்ளே இப்படி என்னத்தான் இருக்குது அப்படின்ட்டு டிக்கெட் எடுக்க ஆரம்பித்தாச்சு. பிள்ளைங்க நாங்களும் வருவோம் நாங்களும் வருவோம் நாங்கள் அப்படியா வாங்க அப்படின்ட்டு உள்ளே தான் கூட்டிகிட்டு போயிருந்தோம்.
உள்ள போ போ.
நான் போறேன் இருங்க.
ஒண்ணுமே இல்லை போட்டோம்.
உள்ளேயும் கேமராவை கொண்டுட்டு போயிட்டோம்ல. எனக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் பயம் இல்லை. பிள்ளைங்களை பயங்காட்டுறதுக்காக ஒரே சவுண்டு ஆன்னு ஒரே கத்திட்டு தான் இருந்தோம். அவள் உள்ளே டிக்கெட்டை கொடுத்து காசு கொடுத்து உள்ளே போயிருக்கோம். ஒருத்தி ஒருத்தி பார்க்கவே மாட்டேன்ட்டா. நாங்கள் அப்படியே எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தோம். அந்த அளவுக்கு ஒன்றும் பயங்கரமாலாம் இல்லை, நல்லா இருந்துச்சு. ஆனால் உள்ள ஒரு புதுசாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. அப்படியே உள்ளே போயிட்டு வெளியே வந்தாச்சு பார்த்துக்கோங்க. அப்புறம் இவங்க எல்லாருமே இந்த பெரிய பெரிய ராட்லலாம் போயிட்டு இருந்தாங்க. எனக்கு இந்த ராட்டு அதெல்லாம் எனக்கு சுத்தமாக செட் ஆகுது. எனக்கு உடனே வாமிட், தலை சுத்து அப்படி இப்படின்ட்டு என்னெல்லாமோ நமக்கு இந்த ஹெல்த் ப்ராப்ளம் வந்துடும் பார்த்துக்கோங்க. அவங்க ஒரு பக்கம் விளாண்டுட்டு இருந்தாங்களா, சரி நம்ம குழந்தைங்க அவங்களையும் கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுட்டு பையனை தூக்கிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு நாங்கள் அவனை தூக்கிட்டு வந்துட்டு அவன் கேட்டது எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துட்டு இருந்தோம். நிறைய சொப்பு சாமான் அது இதுன்னு இருந்துச்சு. எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தோம். அவனுக்கு வந்து ஒரு பால், அப்புறம் ஒரு டெடி பியர் அப்படி இப்படின்ட்டு 2-3 வாங்கி கொடுத்துட்டு இருந்தோம். நிறைய டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுலாம். இது 20 ரூபா கடை அப்படின்னு போட்டிருந்தாங்க. முன்னாடிலாம் 10 ரூபா கடை அப்படிம்பாங்க. இப்போ வந்து 20 ரூபா கடை அப்படின்னு கொஞ்சம் ஆயிடுச்சு. அப்புறம் இந்த கொரோனா லைட்டு, அந்த பலூன் மாதிரி ஒரு ரப்பர் மாதிரி ஒரு பால் மாதிரி இருக்கும்ல அது. அப்புறம் ரொம்ப எனக்கு பிடிச்சது வந்து இந்த வாத்தா கோழி குஞ்சாதுன்னு தெரியல, வாத்து ரொம்ப அழகாக இருந்தது. இது வாங்கலான்னு தான் பார்த்தேன் அவனுக்கு. ஆனால் அவன் இது வேண்டாம் அப்படின்ட்டான். தொடுறதுக்கே ரொம்ப பயந்தான் அவன். சரி அவனுக்கு பிடிச்சதை மட்டும் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்ட்டு தான் நாங்கள் அவனுக்கு வாங்கி கொடுத்தோம். அவன் வந்து பால் தான் ரொம்ப ஆசைப்பட்டு கேட்டான். அதனால் பாலும் அப்புறம் ஒரு டெடி பியர் தான் வாங்கி கொடுத்தோம். அப்புறம் நிறைய பேங்கிள்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. நிறைய மாடல்ஸ்லாம் வந்துருந்துச்சு. எல்லாத்தையுமே பார்த்தேன். என்னோடய மைனி பிள்ளைங்களுக்கும் வாங்கி கொடுக்கலான்னு பார்த்தேன். அவங்களும் எதுவுமே எனக்கு வேண்டாம் அத்தை அப்படின்ட்டாங்க. அப்படியா சரி விடுங்க நமக்கு மிச்சம் அப்படின்ட்டு வீடியோ மட்டும் எடுக்க போயிருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த 90s kit மிட்டாய் தான்.
நிறைய வெரைட்டி வச்சுருந்தாங்க. நான் சாப்பிட்டது நிறைய மிட்டாய் அதில் இருந்தது. நிறைய தெரியாத மிட்டாயுமே இருந்துச்சு. மம்மி டேடி மிட்டாய் ஆல் டைம் my favourite. அதுக்கப்புறம் சூடா மிட்டாய், சிகரெட் மிட்டாய், அப்புறம் துட்டு மிட்டாய், அப்புறம் நிறைய வச்சுருந்தாங்க. இந்த அப்பளம், இந்த இனிப்பு அப்பளம் அதெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் எல்லாம் எனக்கு பிடிச்சது வந்து நான் இலந்த பழமும் அது மட்டும் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்துட்டு இருக்க டைமில் மைனி வாங்க குலுக்கி சர்பத் குடிக்கலாம் அப்படின்னாங்க. அப்புறம் அதையும் குடிச்சிட்டு அப்புறம் இந்த நம்ம இந்த கேம் விளாண்டோம். ஒன்று ஒன்றா போட்டோம்னா இதெல்லாம் எதெல்லாம் வரும் அப்படின்ட்டு. எங்களுக்கு லாஸ்ட்டில் ஒரு குப்பை தொட்டி மாதிரி ஒன்று கிடச்சிது, டஸ்ட்பின் மாதிரி. அதையும் வாங்கிட்டு ஊருக்கு வந்தாச்சு. ஊருக்கு வாரோம். அங்கே நிறைய நம்ம ஊரில் விளையாட்டு போட்டி 3 நாள் நடந்துச்சு பார்த்துக்கோங்க. அது செகண்ட் நாள் நல்லா கூட்டமாக இருந்துச்சு. சரி அதில் என்னெல்லாம் என்ன தான் பண்ணுறாங்க அப்படின்ட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு காரையும் ஓரமாக நிப்பாட்டிட்டு அங்கே போய் என்ன நடக்குது அப்படின்ட்டு தான் பார்க்க போயிருந்தோம். பலூன் உடைக்கிற கேம் போய்கிட்டு இருந்துச்சு பார்த்துக்கோங்க.
அடிச்சு விரட்டு.
நல்லா இருந்துச்சு. எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you guys.